விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 13-5-2025 செவ்வாய்க்கிழமை காலை 9:23 வரை விசாகம், பின் அனுஷம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் வரும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் வீண் கால தாமதமாகும் நாள் இந்த நாள். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும் நீங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுவதால் உஷார் நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வருவதெல்லாம் நல்ல விஷயங்களாகவே வருகின்றன. அடுத்தடுத்து தொடர்ந்தாற் போல் நல்ல விஷயங்களையே இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு வழியின்றி தேவையில்லா ஒரு நபருடன் தேவையில்லா இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டிய கட்டாயம் வரும். கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரும் நல் உறவாக இன்று இருக்கிறார்கள். உங்கள் மனதிலும் நல்லது செய்ய வேண்டும் என்ற ஆவல் இன்று அதிகமாக வருகிறது. இந்த நாள் ஒரு புண்ணிய நாள் உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பிறர் விஷயங்களில் தலையிடுவது, சில விஷயங்களில் புத்தி சொல்வது, ஒரு சில விஷயங்களில் ஈடுபடுவது, இவைகளிலெல்லாம் ஒரு தனி கவனம் வேண்டும், நீங்கள் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் கஷ்டங்கள் தீரும் நாள். எடுத்த காரியம் வெற்றி பெறும் நாள். நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு வகையில் சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். புகழ் வரும் என்று எதிர்பார்த்தீர்கள், வரவில்லை. நீங்கள் எப்படி சந்தோஷப்பட வேண்டும் என்று சொன்னால், நல்ல வேளை பழி வரவில்லையே என்று சந்தோஷப்பட வேண்டும் இன்று. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நற்புகழ் உண்டு. இன்று ஒரு சிலர் உங்களை தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுவார்கள். அந்த அளவுக்கு உங்களால் அவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் தேவையானது, நீங்கள் அடைய விரும்புவது எதுவோ அதை இன்று பெறுவீர்கள், நல்லபடியாக பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒன்று நீங்கள் வாங்கிவிட்ட பிறகு பார்க்கும்போது சற்று தரம் குறைந்ததாக இருக்கலாம் என்று காட்டுகிறது. தரம் குறைந்ததாக. எனவே பிரித்து பார்த்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோரும் முயற்சி செய்கின்றார்கள். ஒரு சிலருக்கு மட்டுமே முயற்சி வெற்றியை தருகிறது. அந்த ஒரு சிலரில் இன்று நீங்களும் ஒருவர். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை தேவை என்று நீங்கள் கருதி ஈடுபடக்கூடும். கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு உண்மையை உள்ளபடி சொல்லி நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாள். ஒரு உண்மையை உள்ளபடி சொல்லி நல்லதை பெற்றுக்கொள்ளும் நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை எப்படி பேச வேண்டுமோ அதை அப்படி பேச வேண்டும். இன்றைய தினம் இந்த விஷயத்தில் கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நாம் எதிர்பார்க்கும் பல நல்ல விஷயங்களில் ஒன்று நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை, அது இன்று நன்றாக கிடைக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் சற்று புறக்கணிக்கப்படுவதைப் போல் உங்களுக்கு தோன்றுகிறது. அதில் உண்மையும் இருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு நல்ல செய்தி இன்று வருவதாக தெரியவில்லை, காத்துக்கொண்டு இருப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல செய்தி இன்று ஒன்று வருகிறது. உங்கள் மனதை குளிர வைக்கும் அந்த நல்ல செய்தி இன்று வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு குறிப்பிட்ட தொகையை எதிர்பார்த்து இது நமக்கு கிடைக்காதா என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த இந்த நாளில் அதைவிட அதிகமாக கிடைத்தால் எப்படி இருக்கும்? இன்று உங்களுக்கு அப்படித்தான். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி அவசியம் தேவை. உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு இந்த விஷயங்களால் மட்டும்தான் கிடைக்கும் என்று காட்டுகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது வேலை உழைப்பு நல்லபடியாக இருக்கிறது. அந்த வேலையால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நல்லபடியாகவே கிடைக்கிறது. மொத்தத்தில் இந்த நாள் வேலை விஷயமாக நல்லது நடக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலையில் ஒரு சிறு தடுமாற்றம் தெரிகிறது. ஏனோ உங்கள் மனம் முழுமையாக ஒன்ற முடியாமல் போகிறது நீங்கள் ஆற்றும் பணியில். இதை சரிப்படுத்துங்கள் இன்று. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் எதை நினைத்து இந்த நாளை ஆரம்பித்தீர்களோ அந்த விஷயம் உங்கள் முன் வந்து நிற்கிறது சிரித்தபடி. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.